வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். செய்யக்கூடிய தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபமும் வருமான உயர்வும் உத்தியோகத்தில் நல்ல ஒரு முன்னேற்றமும் உண்டாக புதன்கிழமையன்று விநாயகருக்கு வெல்லமும் அருகம்புல்லும் சாற்றி வழிபாடு செய்யும் பொழுது செய்யக்கூடிய தொழில் வியாபாரத்தில் உத்தியோகத்தில் நல்ல ஒரு லாபமும் முன்னேற்றமும் உண்டாகும். இந்த பரிகாரத்தை தொடர்ந்து ஒன்பது புதன்கிழமையில் செய்யும் பொழுது நல்ல பலனானது உண்டாகும். கடன் பிரச்சனை நீங்கி செய்யக்கூடிய தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றமும் வளர்ச்சியும் லாபமும் உண்டாக வியாழக்கிழமை தோறும் தண்ணீரில் சிறிதளவு மஞ்சளை சேர்த்து உங்களுடைய நிலைவாசல், பூஜை அறை, உங்களுடைய வியாபார ஸ்தலங்கள், உத்தியோகம், தொழில் செய்யக்கூடிய இடங்கள்ல இந்த நீரை சிறிதளவு நீங்கள் தெளிச்சிட்டு வரும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையானது நீங்கி நல்ல ஒரு பண வரவும் தன லாபமும் செய்யக்கூடிய தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றமும் வளர்ச்சியும் உண்டாகும். ஒரு பித்தளை செம்பு எடுத்துக்கோங்க. அதில் சுத்தமான தண்ணீர் மற்றும் சிறிதளவு மஞ்சளை சேர்த்துக்கோங்க. இதை வந்து உங்கள் வீட்டோட வடகிழக்கு திசைகள் நீங்கள் வைக்கும் பொழுது உங்கள் வீடுகளில் இருக்கக்கூடிய வாஸ்து தோஷமானது நீங்கும். நல்ல ஒரு நேர்மறை ஆற்றலும் செல்வ செழிப்பும் உண்டாகும். தண்ணீரானது சந்திர பகவானுக்குரியது, மஞ்சளானது குரு பகவானுக்குரியது, அதிர்ஷ்டத்தை நமக்கு தரக்கூடியது. குருவும் சந்திரனும் சேர்வது நல்ல ஒரு யோகத்தையும் நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தையும் உண்டாக்கும். வீடுகளில் இருக்கக்கூடிய வாஸ்து தோஷத்தை நீக்கி நல்ல ஒரு நேர்மறை ஆற்றலும் தன லாபமும் செல்வ செழிப்பும் உண்டாகும். பச்சை கற்பூரத்தை பூஜை அறை மற்றும் உங்கள் பணம் வைக்கும் பண பெட்டிகளில் நீங்கள் வைக்கலாம். தொழில் வியாபார ஸ்தலங்களில் இருக்கக்கூடிய கல்லா பெட்டிகளில் இந்த பச்சை கற்பூரத்தை வைக்கிறதுனால தொழில் வளர்ச்சியும் வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபமும் உண்டாகும். இரண்டு பச்சை கற்பூரத்தை வெண்மை நிற காகிதத்தில் மடிச்சுட்டு உங்கள் பர்ஸில் வைக்கும் பொழுது பணவரவானது அதிகரிக்கும்.
இந்த மூன்று பரிகாரங்களுமே எளிமையான பரிகாரங்கள், அதே சமயம் அற்புதமான பரிகாரங்கள். இந்த பரிகாரங்களை நீங்கள் தொடர்ந்து செய்து வரும்போது உங்கள் தொழிலில் இருக்கக்கூடிய அத்தனை தடைகளுமே நீங்கி வெற்றி பெற முடியும்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.